வணக்கம், என் பேர் நாகேஸ்வரன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பின்னாடி மேற்க இருக்க பரமசிவன் கோயில் மலைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ப்ளூ மெட்டல், அதுலேருந்து ரைட்டில் கட் பண்ணி போனால் இருக்கிற இந்த பெரிய மலையை தான் பார்க்க போகிறோம். மலைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அடிவாரத்தில் தட்டாங்காய் தான் போட்டு வச்சுருக்காங்க. தட்டாங்காய், ஆமணக்கு. இது உங்களுக்கு மொபைலில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, இது மொபைலில் எடுத்ததுனால நேரில் பார்த்தா சூப்பராக இருக்கும் வியூஸ். அது பார்த்திங்கன்னா அங்கே தூரத்தில் தெரியுறது பார்த்திங்கன்னா போடிமெட்டுக்கு போகிற ரூட்டு இது. அந்த தெரிகிற தூரமாக தெரிகிற மலை வந்து பார்த்திங்கன்னா பரமசிவன் கோயில், எங்கள் ஊர் பரமசிவன் மலை கோயில். மேலே நேரில் வந்து பார்க்குறதுக்கு மேலே சூப்பரான இடம் தான் அது, எந்த தொல்லையுமே இல்லாமல். நல்லா காட்டு பாதைன்னு தான் சொல்லுவேன் நான் இதை. கிட்டத்தட்ட அந்த மலை அடிவாரத்தில் தான் இருக்கும். நம்ம மலை கிட்ட போனால் இன்னுமே நல்லாயிருக்கும். வேலி மாதிரி போட்டிருக்காங்க, இல்லைன்னா கூட போகலாம். தட்டாம்பயிறு இதெல்லாம் போட்டிருக்கறனால பிரச்சனையாக இருக்குது. ஜனங்க நடமாட்டமே இங்கிட்டலாம் ரொம்ப கம்மி தான். போடிநாயக்கனூர் பரமசிவன் மலைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பாதை தான் இது. அப்படி ரைட்டில் கட் பண்ணி போகணும், நேராக போகிற பாதைக்கு போகாமல் ரைட்டில் கட் பண்ணி அப்படி வளைஞ்சு வரணும் நேரம். அது போடிமெட்டு மலை பாதை, நமக்கு தூரமாக தெரிகிற மலைகள்.
ரேராக ஒரு கார்லாம் போகுது. நம்ம இன்னுமே கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம்.
ஒரே இடத்துல இவ்வளோ நேரம் காட்டினதே உங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இதோட வீசுன்னா ஒரு மாதிரி வேறு மாதிரி இருக்கும். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மலை வேறு மாதிரியான அமைப்பில் இருக்கும். இங்கே கிட்டத்தில் வந்து பார்த்தா ஏதோ கூர்மையாக ஊசி மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அந்த பெரிய மலைக்கு முன்னாடி இல்லை முன்னாடி ஒரு சின்ன மலையும் இருக்கும். அந்த மலையை கடந்து தான் அந்த மலை இருக்குது. கண்டினியூஸாக தொடர்ச்சியாக தான் இருக்குது.
அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 20 அடி தூரத்தில் ஒரு அடிக்குழா வச்சுருக்காங்க. பழைய அடிக்குழா, பயன்படுத்தாத அடிக்குழா நினைக்கிறேன். தூரத்தில் ஒரு அண்ணன் எங்கேயோ போய்கிட்டு இருக்காரு. தோட்ட வேலையாக தான் போவார்னு நினைக்கிறேன் அவரோட. இது நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த இடம். வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரில எனக்கு. முதல்ல இந்த வீடியோவே உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில. ஓகே, நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை Karpagalogam Nages என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இன்று மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.